Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து ரெண்டு பொருள் மட்டும் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இந்த ரெண்டு பொருளுமே பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அண்ட் நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லாங் லாஸ்டிங்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். எப்பயுமே வந்து ஒரு ஹேர் டை செய்கிறதுக்கு வந்து கருஞ்சீரகம் ஃபஸ்ட் இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஏன்னா கலரே கருப்பாக இருக்கிறனால உங்களுக்கு ஹேர் டை வந்து நல்லா வந்து கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நம்ம எப்பயும் கருஞ்சீரகத்தை வந்து மேக்ஸிமம் எடுத்து செய்கிறோம். இதில் அதுக்கு அடுத்தது வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருள் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இந்த ரெண்டு பொருள் மட்டும் வச்சு சேர்த்து தான் இந்த ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இது வந்து நல்லா கருகிற அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அந்த கருப்பு பவுடராக வந்து நமக்கு கிடைக்கும். அந்த பிளாக்காக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய தலையில் வந்து நல்லா கவர் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து நம்ம எடுத்துருக்கிற பொருள் வந்து அவுரி இலை பவுட்ரு தான். மூணு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாங்க. இப்போ அதையும் போட்டு நல்லா வறுக்கலாம். அவுரி இலை பவுட்ரு பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக வர வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு பொருள் வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. இது கருஞ்சீரகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருப்பு நிறம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய முடி கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கொட்டுறதை ஸ்டாப் பண்ணி கொடுத்து ஹேர் க்ரோத் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த முடியோட வேர் கால்களில் வந்து ஸ்ப்ளிட்டிங் இருக்குது, இல்லை வறட்சியாக ட்ரையாக இருக்குது, இல்லை ஒரு இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு ரொம்ப வந்து இந்த கருஞ்சீரகம் வந்து அந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிவிடுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்லா வந்து முடியை வந்து இப்போ சில இடங்களில் முடி இல்லாமல் இருக்கும், அந்த இடத்துலலாம் நல்லா புது முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகிருக்கும் இந்த கருஞ்சீரகம். இப்போ பாருங்கள், நல்லா கருப்பாக வறுத்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடும். இதை கொண்டு போய் அப்படியே அவுட்டிங்கில் வச்சு நல்லா ஆற வச்ச பின்னாடி நம்ம பவுட்ரு பண்ணிடலாங்க. அவுரி இலை பவுட்ருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கரு நீளம் வந்து கலர் கொடுக்கும். அதே சமயத்தில் முடி வந்து உங்களுக்கு வந்து அதாவது வந்து முடி லேசாக இருக்குது அப்படின்னா திக்னஸாக வளர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து நமக்கு கலருக்கு ரொம்பவே யூஸ் ஆகிருக்குங்க. இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவே நைஸாக அரைச்சிடுங்க. எப்படி இருந்தாலும் நம்ம இதை வந்து ஜலிச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அப்படியே யூஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் வந்து பருப்பருன்னு இருந்தாலும் உங்களுக்கு முடியில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அதனால தான் இப்போ ஒரு ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம கருஞ்சீரகம் போட்டிருக்கனால ஒரு எண்ணெய் பசை வந்து இருக்குங்க. அந்த எண்ணெய் பசை வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப நைஸாக அரைக்கவே வரவே வராது. ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து வடிகட்டுறதை வச்சு நல்லா ஜல்லடை வச்சு அப்படியே ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பவுடர் தான் நமக்கு தேவைப்படுங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா ஜலிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதை இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே தலையில் அப்ளை பண்ணணும். எப்போவுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹேர் டை செய்யணும் அப்படின்னா அந்த பாத்திரங்கள் வந்து அந்த ஜல்லடையாக இருக்கட்டும், ஒரு பிளேட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு கடாயாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஹேர் டை அப்படின்னாவே இதுக்கு நீங்கள் தனியாக எடுத்து அந்த பாத்திரங்களை யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. வேறு எதுக்கும் யூஸ் பண்ணவே வேண்டாம். ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். வேறு சமையலுக்கோ எதுக்குமே வந்து எப்போயுமே வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம நல்லாவே வந்து ஜலிச்சு எடுத்துட்டோம். இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இரும்பு கடாய் வந்து கண்டிப்பாக இப்போ வந்து தேவைப்படுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா ஊற்றிக்கலாம். இதில் ஏதாச்சும் ஒரு காஃபி பவுடர், இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராகவே யூஸ் பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வர்ற மாதிரி இருக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா சன்ரைஸ் தான் நான் யூஸ் பண்ணேன். ஒரு ரெண்டு ரூபா பேக்கெட்டு வந்து சரியாக இருந்துச்சு இந்த ஹேர் டைக்கு, இந்த மெஷர்மெண்ட்டுக்கு. இதை போட்டு நல்லாவே வந்து கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம டீ பவுடர் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் காஃபி பவுடர் மட்டும் வச்சு தான் இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து வளர் வரட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஃபி பவுடரோட கலர் வந்து நமக்கு இந்த நம்ம கருஞ்சீரக பவுடரோட சேரும்போது நல்லாவே வந்து உங்களுக்கு ஃபுல் பிளாக் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஜலிச்சு வச்ச பவுடர் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கெட்டியாக வந்த பின்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அஞ்சு நிமிஷம் தாராளமாக உங்களுக்கு தேவைப்படும். இதிலே பாருங்கள், கருஞ்சீரகம் அதை வந்து நம்ம வந்து இந்த பவுடர் போட்டிருக்கனால உங்களுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஆயிலாக வருது. ஸோ நீங்கள் எந்த ஒரு எந்த ஆயில் இதில் மிக்ஸ் பண்ணவே தேவையே கிடையாது. எப்போவுமே கருஞ்சீரக ஹேர் டை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வேறு எந்த ஆயிலும் நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணவே தேவை வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. இது வந்து அவுரி இலையை நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் அப்படியே வந்து சும்மா ஒரு பத்து நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் மட்டும் நீங்கள் மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் ஹேர் டையில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஹேருக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நான் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ரொம்பவும் கெட்டியாலும் இந்த மாதிரி ஒரு லிக்விட் பதத்துக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து உங்களுடைய தலையில் நீங்கள் பத்து நிமிஷம் அல்லது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டு டக்குன்னு உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேரை வந்து ரொம்ப வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க.
முதல் நாளே நல்லா ஹேர் வாஷ் பண்ணி, முக்கியம் என்ன அப்படின்னா உங்களுடைய தலையில் வந்து ஆயில் இல்லாமல் இருந்துக்கோங்க. ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் அல்லது டூ ஹவர்ஸ் அப்படி விட்டுருங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் டைமை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இது இது லேடிஸ் மட்டும் இல்லைங்க, ஜென்ஸும் வந்து இந்த இந்த ஹேர்டைன்னு கிடையாது, நான் போடுற எல்லா ஹேர்டையும் வந்து ஜென்ஸும் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு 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 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, ஏன்னாங்க நீங்கள் லேடிஸ்க்கு மட்டுமே போடுறீங்கன்னு சொல்லிட்டு. அதுவே கிடையவே கிடையாதுங்க. ரெண்டு பேருமே வந்து நீங்கள் இந் நான் போடுற ஹே எல்லா ஹேர்டையுமே யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே சும்மா வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை கருஞ்சீரகம் ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மைல்டு ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக தலையில் வச்சுட்டு நல்லா காய வச்ச பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.